வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒத்தக்கடையிலேருந்து மேலூருக்கு எவ்வளோ ஸ்பீடாக அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணல, எவ்வளோ சீக்கிரமாக போக முடியும் அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். ஸ்டார்டிங்லேருந்து பாருங்கள், தமிழ்லைனில் மென்ஷன் பண்ணிடுவேன் எத்தனை நிமிஷத்தில் வந்திருக்கேன்றதை. ஓகேங்க, இப்போ ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒத்தக்கடையில் தான் நம்ம போய்க்கிருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ அக்ரிகாலேஜ் வந்துருச்சு. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் சும்மா பரபரப்பாக தான் போய்க்கிருக்கு. இந்த வெயில் காலத்துலேயும் அக்ரிகல்ச்சர் நல்லா தான் போய்க்கிருக்கு. ஓகேங்க, ஸோ என்னோடய கரெக்டாக என்னோடய கோபுரம்லாம் கரெக்டாக இது பண்ணேன். எல்லாருமே இதில் கமெண்டில் வந்து கரெக்டாக வைங்க வைங்கன்னு சொன்னீங்க. இப்போ ஓரளவுக்கு என்னோடய வண்டியும் தெரியுது, வானமும் தெரியுது, சைடில் உள்ள எல்லாமே தெரிகிற மாதிரி தான் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலேருந்து சென்னைக்கு போகிற பைபாஸ் தான், ஒரே பைபாஸ் தான். கொஞ்சம் லெஃப்ட் எடுத்தோம்னா மேலூர் வந்துருங்க. அதனால் ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாகவே போகிறேன். சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போயிட்டே இருக்கேன். ஆல்ரெடி பெட்ரோல்லாம் ஃபுல் பண்ணியாச்சு, எந்த இடத்துல நிப்பாட்டுறதுன்ற அவசியமே இல்லை, ஒரே போக்கு தான். இங்கே வந்து வண்டியில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, கட் பண்ணி போகிற வீடியோலாம் இருக்காது, ஒரே ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி தான் இருக்கும். அதுலேயே நீங்கள் எத்தனை நிமிஷத்தில் நம்ம வந்து மேலூர் போயிடலாம் அப்படின்றத நீங்கள் பார்க்க போனீங்க. ஓகே, இப்போ அப்படி இப்போ வரைக்கும் நல்லபடியாக போய்கிட்டு தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்றைக்குமே போகிறதுக்கு முன்னாடி நல்லா செக் பண்ணிக்குவேன். நம்ம ஸ்பீடோமீட்டர்லாம் பார்த்துட்டு நூறுக்கு மேலே போகிறான்னு எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணிட்டுறாதீங்க. இப்போ தான் நல்லா போய்க்கிருக்கு சேனலும். ஓகே, மேலூரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத பார்க்கலாம். பார்த்தோம்னா மேலூரில் வந்து செக்கடி, சின்ன வயசில் செக்கடி செக்கடின்னு சொல்லுவோம். செக்கடி பக்கத்தில் எங்கிட்ட கொஞ்சம் எண்ணெய்லாம் இருக்கும், குண்டுக்காரர் ஒரு ட்ரெஸ் கடையெல்லாம் இருக்கும். அதுக்கு மீறி போனால் அழகர் கோயில் பக்கம்தான் உங்களுக்கும், மேலூருக்கும் அழகர் கோயிலுக்கும் ரொம்ப பக்கம். அப்போல்லாம் காலங்காலத்தில் நாலு மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க அழகர் கோயில் போகிறதுக்கு, கெடா வீட்டுக்கு நாலு மணிக்கு எழுப்பி விட்டு இங்கேருந்து கிளம்புறது. என்னடா இந்த இருக்கு ஊருக்கு ஏன்டா காலங்காலத்தில் நாலு மணிக்கு எழுப்புறியோ, அரை மணி நேரத்தில் போயிடலாமேடா. அப்போ உள்ள காலத்தில் அந்த இது ஃபோர் not டுவெண்ட்டியா இது லாரி மாதிரி இருக்கும், அதில் ஏற்றி போட்டு கொண்டு போவாங்க எங்களை சின்ன வயசில். இப்போல்லாம் அதெல்லாம் யோசிக்கும் போது சிரிப்பாக இருக்குது. டேய் இந்த ஆண்டா இருக்குது, அரை மணி நேரம் தான்டா நினச்சா டக்குன்னு வந்துட்டு நம்ம என்னென்ன பூஜை பண்ணுறதை பண்ணிவிட்டு நீராட்டம் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கெடா வெட்டு முடிச்சுட்டு ஈஸியாக பண்ணலாம்டா, ஏங்கடா நீங்கள் அப்படியே போட்டு அந்த கொள்ளை பண்ணியே அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. ஓகேங்க, ஏன்னா மேலூர் பற்றி சொல்லும்போது எனக்கு அந்த தாட்லாம் வந்துச்சு, அதனால தான் அதை பற்றி சொன்னேன். ஓகே, இப்போல்லாம் ஸ்ட்ரைட்டாக போய்க்கிருக்கோம். ரோடு பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. ஏன்னா பைபாஸ்ன்றதுனால சூப்பராக இருக்கும் எப்பயுமே சரி. Melur Madurai to Melur road வரைக்கும் சும்மா அருமையாக இருக்கும். சென்னை வரைக்கும் நல்லாயிருக்கும். அந்த ஊரால் திருச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் மாறுச்சு ஒரு டைம் சென்னை போகும்போது, மற்றபடி நல்லா தாங்க இருக்குது.
இப்போ வரைக்கும் ரோட்டில் கரெக்டாக போயிட்டு தான் இருக்கேன். பின்னாடி கோ ரைட்டராக கோ ரைட்டில் என்னோடய அண்ணன் பின்னாடி உட்காந்துருக்காப்புல. அதனால் ஃபுல்லாக அழுத்த முடியல, ஓரளவுக்கு அழுத்தி போகிறேன். ஆனால் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு நாள் மென்ஷன் பண்ண அந்த வார்த்தை நான் மறக்கவே மாட்டேன். ஒரு நாள் மேலூர்லேருந்து மதுரைக்கு நான் சீக்கிரமாகவே வந்தேன். எவ்வளோ நிமிஷம் கேட்டீங்கன்னா செவன் மினிட்ஸில் வந்தேன்டா அப்படின்னா. நான் நம்பவே இல்லை. செவன் மினிட்ஸில் எப்படி மேலூர் டு எப்படி வர முடியும், ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். சரி நம்ம ஓட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டி பார்க்குறேன். ஆனால் அவன் வந்து டூ ஹண்ட்ரடு ஹை சிசி, நம்மளோட ஃபிஃப்டி சிசி கூட. சரி நம்ம வண்டியில் எப்படி விரட்டி ஓரளவுக்கு போக முடியுமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு சவாலை எடுத்துக்கிட்டு பண்ணுறேன். பார்ப்போம் எத்தனை நிமிஷத்தில் வரேன்றதை. ஆனால் தமிழ்ல கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுவேன், நீங்கள் அதை பார்த்துட்டே நீங்கள் வரலாம். ஸ்பீடு போகிறது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல வரல. பைபாஸ்னால நான் போகிறேன். அதுவும் இப்போ எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக அந்த பாலம்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. அதுலேயே இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதனால கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன். மற்றபடி வேணும் என்றக்காண்டி அட்வென்ச்சராக போகணும் அப்படின்றக்காண்டிலாம் போகலை. இனிமேல் அப்படியே ரைடை ரசிச்சுட்டே வாங்க. லாஸ்ட்டாக என்னோடய வாய்ஸ் ஓவரை கொடுக்க ஆரம்பிக்கிறேன்.
கடைசியாக வந்து முடிச்சாச்சுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா மேலூர் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. லெஃப்ட் வந்தோட காமிச்சிருங்க. ஓகேங்க, லெஃப்ட் உடனே எடுத்தாச்சு, டக்குன்னு வந்துருச்சு. ஸோ மேலூர் வந்துட்டோங்க. கரெக்டாக எத்தனை நிமிஷம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா நைன் மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் செகண்டுக்குள்ளே நம்ம வந்து மதுரை இது மேலூரை ரீச் பண்ணிட்டாங்க. சாதனையெல்லாம் சொல்ல முடியாது, இன்னும் நம்ம பெரிய பைக்கை வாங்கி சாதனை பண்ணுறோம். ஓகேங்க, போயிட்டு வரேன், பாய்.